நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான உணவுப் பொருட்கள் என்னென்ன, அதனுடைய சிறப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுல நம்ம முதலாவதா பார்க்க போறது டேட்ஸ், பேரிச்சப்பழம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், பேரிச்சப்பழம் இருக்கும் குடும்பம் பசியுடன் இருக்காது என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலையில் ஏழு அஜ்வா பேரிச்சம்பழங்களை சாப்பிடுபவர் அந்நாளில் எந்த விஷயத்தாலும் பாதிக்கப்பட மாட்டார் அப்படின்னு. அடுத்ததாக என்னன்னா தேன், ஹனி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தேனியையும் தேனையும் பற்றி கூறுகிறான். உம் இறைவன் தேனீக்கு அதன் உள்ளுணர்வை அளித்தான். நீ மலைகளிலும் மரங்களிலும் உயர்ந்த கட்டிடங்களிலும் கூடுகளை அமைத்துக் கொள் என்றும், பின் நீ எல்லா விதமான கனிகளிலிருந்தும் மலர்களிலிருந்தும் உணவருந்தி உன் இறைவன் காட்டித் தரும் எளிதான வழிகளில் உன் கூட்டுக்குள் ஒடுங்கிச் செல் என்றும் உள்ளுணர்ச்சி உண்டாக்கினார். அதன் வயிற்றிலிருந்து பலவித நிறங்களை உடைய ஒரு பானம் தேன் வந்து வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு பிணி தீர்க்க வல்ல சிகிச்சை உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறதுன்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனங்களா சொல்றான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை பற்றி என்ன கூறினார்கள் என்று தெரிந்து கொள்வோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மூன்று விஷயங்களில் குணப்படுத்துதல் உண்டு என்றார்கள். இதுல முதலாவது தேன் குடிப்பதால், ரெண்டு ஹிஜாமா குப்பி வைத்தல், அதாவது இது பழமையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த சுத்திகரிப்பு முறை, ரத்தத்தை வந்து வெளியேற்றுதல். மூணு தீயால் குறியிடுதல், அஹ் தீயை வைத்து ஆஹ் சிகிச்சை செய்வது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை தடை வந்து செஞ்சிருக்காங்க. ஏன் தடை செஞ்சாங்க, அந்த காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து அதிகமான வலியை கொடுக்குது அப்படிங்கிறதுனால ரசூலுல்லாஹ் வந்து அதை வந்து தடை செஞ்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்தாருக்காக எப்பொழுதும் எளியதும் நல்லதுமான சிகிச்சையே விரும்பினார்கள். மூணாவதா மில்க், பால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனைத்து பானங்களையும் விட பாலை அதிகமா வந்து விரும்பியிருக்காங்க. விரல் எப்படி வியர்வைகளை துடைக்குதோ அது போல பால் இதயத்திலிருந்து வெப்பத்தை துடைக்கிறது. பால் முதுகை வந்து வலுப்படுத்துகிறது, அதோடைய முள்ளை வந்து வலுப்படுத்துகிறது, மூளையின் செயல்பாடுகளை அதிகரிக்கிறது, புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கிறது, பார்வையை வந்து புதுப்பிக்குது மற்றும் மறதியை வந்து விரட்டுது. பால்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்லி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய உறவினர்கள் ஒருவர் இறந்தால் பெண்கள் கூடுவார்கள், பிறகு எல்லோரும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி விடுவார்கள். ஆனால் நெருக்கமான உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டும் இருப்பார்கள். அப்போது நான் ஒரு பாத்திரத்தில் தல்பினா தயார் செய்ய சொல்வேன். பின்னர் தரித், தரித் என்பது இறைச்சி மற்றும் ரொட்டி கலந்த ஒரு உணவு தயார் செய்யப்படும். அதற்கு பிறகு தல்பினாவை அதன் மீது ஊற்றுவார்கள். அப்பொழுது நான் அவர்களிடம் சொல்வேன், இதை சாப்பிடுங்கள், ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு. தல்பீனா வந்து நோயாளியின் இதயத்தை அமைதிப்படுத்துகிறது, அந்த மனிதருடைய சோகத்தை வந்து ஓரளவுக்கு கு-, குறைக்குது. தல்பீனா அப்படிங்கிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஆஹ் பொதுவா நம்ம கவலையா இருக்கும் பொழுது ஆஹ் ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்டா நம்முடைய கவலைகள் வந்து ஆஹ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு அடுத்ததா வந்து கிரேப்ஸ், திராட்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திராட்சையை வந்து விரும்பி சாப்பிட்டார்கள். அதுக்கு அடுத்ததாக ஆலிவ் அல்லது ஆலிவ் ஆயில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆலிவ் பழத்தை உண்ணுங்கள், அதன் எண்ணெயை பயன்படுத்துங்கள், ஏனெனில் அது ஒரு பாக்கியம் பெற்ற மரம் என்றார்கள். ஆலிவ் எண்ணெய் தோல் மற்றும் கூந்தல் பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு சிறந்த சிகிச்சையா வந்து இருக்குது. இது முதுமையின் அறிகுறிகளை வந்து தாமதப்படுத்துது.
இன்னும் நிறைய வந்து இருக்குது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்த உணவுகள். அதை பார்ட் டூல வந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இப்ப இந்த பார்ட் ஒன்ல ஏன் ரசூலுல்லாஹ்க்கு பிடித்த உணவுகளை மட்டும் சொல்லிருக்கலாமே, ரசூலுல்லாஹ்க்கு பால் பிடிக்கும், பார்லி பிடிக்கும், திராட்சை பிடிக்கும் மட்டும் சொல்லிருக்கலாமே, ஏன் அதோடைய விளக்கங்கள் சொல்லணும், ஏன் வந்து அதோட ஹதீஸ் சொல்லணும் அப்படின்னா, இப்ப வெறுமனே ஆஹ் நான் ரசூலுல்லாஹ்க்கு வந்து பால் பிடிக்கும் இல்ல வந்து பார்லி பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஒரு லிஸ்டா சொல்லியிருந்தேன் அப்படின்னா நம்ம அதை சாப்பிட்டுருப்போமா இல்ல வந்து யூஸ் பண்ணிருப்போமான்னு தெரியாது. அதுல எவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதுனாலதான் ரசூலுல்லாஹ் வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க, அதை வந்து சாப்பிட்டிருக்காங்க. அது ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்காங்க, நான் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், இந்த உணவுகள் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது. இதுல இதுல என்னென்ன இருக்கு, அதாவது ஆலிவ் இருக்கு, ஆலிவ் வந்து உங்க முகத்துல பூசிக்கொள்ளுங்கலாம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதுல அதை நம்ம பின்பற்றி பார்த்தா நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்ப ரசூலுல்லாஹ் என்னெல்லாம் வந்து அவங்களுக்கு பு-, பிடிச்சிருக்கோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுல உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸை நம்மளும் அதை யூஸ் பண்ணி அதை பயனடைஞ்சுக்கணுங்கிறது தான். உங்களுக்கு இந்த பதிவு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா பார்ட் டூ அப்படின்னு கேளுங்க, நான் பார்ட் டூ இன்ஷா அல்லாஹ் வந்து போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு இது ஆஹ் பயனுள்ளதா இல்லை அப்படின்னா அதை கேட்டுட்டு ஃபாஸ்ட் பண்ணி போயிடுங்க. ஆஹ் பிடிச்சிருந்தது இல்லை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நெக்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரசூலுல்லாஹ்க்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்தது, அவங்க என்னெல்லாம் ஆஹ் சாப்பிட்டாங்க இல்ல பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தது அப்படின்னா பார்ட் ஒன் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட் டூல ரசூலுல்லாஹ்க்கு இன்னும் என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் அவங்க பயன்படுத்துனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.